சொல்லுவதெல்லாம் நாமெல்லாம் தூய்மையானவர்கள், நேர்மையானவர்கள். அப்படிப்பட்ட அரசியலை எத்தனை பேர் எனக்கு முன்னாடி பேசுனாங்க? யாராவது அரசியல் பேசுனாங்களா? தெரியாது. மற்ற அரசியல் தெரியாது. இந்த திட்டத்தை நிறைவேற்றுங்க, அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்க, இதை முதலமைச்சர் பேசுங்க, இதை சட்டமன்றத்தில் பேசுங்க, அதைத்தானே பேசுறாங்க. 3.5 ஆண்டுகளாக சட்டமன்றத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுதாவது சட்டமன்றத்துக்குள்ளே நான் அரசியல் பேசி இருக்கிறேனா? கொங்கு மண்டலத்திற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் பேசக்கூடியவனாக இன்றைக்கு சட்டமன்றத்திலே நாம் இருக்கிறோம். நான் மட்டுமல்ல, எத்தனை மக்கள் பிரதிநிதிகள் வந்தாலும் நாங்கள் மக்களுக்கானவர்களாக, நேர்மையானவர்களாக, இந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடியவர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வ அரசியலைத்தான் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி முன்னெடுக்கும் என்று சொல்லி முடியும் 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 முடியும், வெற்றி நிச்சயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.